அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 30/11/2024 சனிக்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள். பித்ருக்களை வழிபட அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் ஆஞ்சநேயருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாமக்கல் ஆஞ்சநேயருடைய அருளால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கட்டும், திருஷ்டி நீங்கட்டும், பகைவர் பிரச்சனை நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இன்று காலை 11:03 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று மதியம் 1:39 வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சிலருக்கு திடீர் விரய செலவுகள் உண்டு. பணம் விஷயம், காசு விஷயத்திலே கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே சில இழுபறி ஏற்படும். வரன்கள் விஷயத்தில் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். சகோதர வழியிலே சிலருக்கு வீண் செலவுகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை குமாரஸ்தவம் பாடி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி குறையும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்கள், சர்ஜரி பண்ணி கொண்டவர்களுடைய ஆரோக்கிய நிலைமை முன்னேறும். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக MBA படித்த மாணவர்கள் வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் அலர்ட்டாக கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள் கவனமாக வேலை செய்ய வேண்டிய நாள். பணியிலே கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை தாமரைப்பூ சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் நல்ல அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். டயர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆட்டோமொபைல் மெக்கானிக்காக, பைக் மெக்கானிக்காக வேலை செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கங்க. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. துர்க்கை அம்மனை போற்றி சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலில் போட்டி குறையும், மந்த நிலைமை மாறும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வேர் ஹவுஸ் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. வேலை கிடைக்காமல் அவதிப்பட்ட சிலருக்கு தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். மருத்துவத்துறை மாணவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. லக்ஷ்மி ஹயக்ரீவரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சூரிய பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்மராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. சிலருக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறதுக்கு விசா அப்ளை செய்த சிலருக்கு இப்பொழுது விசா கிடைக்கும். அதற்கான முயற்சி பலிதமாகும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. காலபைரவரை சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் வந்து போகும். பிள்ளைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஹெச்ஆர் டிபார்ட்மெண்டில் வேலை செய்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். சமூக சேவையில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். அரசியல்வாதி, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விநாயகப் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். சுக்கிர பகவானை ராசிதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில தொல்லைகள் இருக்கும், பொறுமையாக இருந்து சமாளிக்கணும். பெண்களுக்கு வீட்டில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புள்ளது. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிங்கிள் பேரண்டாக இருப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக, டீனாக, பிரின்சிபலாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நன்மையும் தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலத்தை தரும். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. வாராகி அம்மனை வெள்ளை நிற மலர்களால் போற்றி சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, தைரியத்தை தரக்கூடிய நாள். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு தைரியம் வரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தமிழிசை கலைஞர்களாக இருப்பவர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்களாக இருப்பவர்கள், பறை இசை கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து வர்ற செய்தி உங்களுக்கு நம்பிக்கையை தரும். அதே மாதிரி சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை பச்சை நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். இழுபறியா இந்த விஷயங்கள் சிலது நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புள்ள நாள். சிங்கிள் பேரண்டாக இருப்பவர்களுக்கு இருந்த சில பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். மாலை நேரத்தின் பின்னர் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கணும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலே சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், ப்ரொவிஷன் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை திருமுறை பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவையான நாள். வியாபாரத்திலே எச்சரிக்கை தேவை. பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள் சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டு. இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வரும். அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமாவில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள்.
கடன் விஷயத்திலே கவனம் தேவை. வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிவில் இன்ஜினியரிங் படித்துவிட்டு, சிவில் ஆர்கிடெக்ட் படித்துவிட்டு வேலை தேடும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனையெல்லாம் வரும். வியாபாரம் தொழிலில் போட்டி குறையும். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், இதே மாதிரி மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். மொபைல் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸில் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வேலையில் கவனம் தேவை. பணியிடத்தில் மோதல் போக்கு வேண்டாம். அதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அரசியல் துறையினர், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு திடீர் மனக்கவலை ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய பயம் ஏற்படும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.